நமஸ்காரம். டெல்லி ரிசல்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அந்த அனாலிசிஸ் ஜுக்கி ஜோப்ரி அப்படிங்கிற வார்த்தை வந்து நீங்கள் அதை எப்படியும் அதை சந்திச்சே தீர்வீங்க அந்த வார்த்தையை. அது வந்து ஸ்லம் அப்படின்ட்டு அர்த்தம். ஜுகி ஜோப்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கூரை இருக்கும், அவ்வளோதான் சார். எல்லாமே வந்து அட்டர் பாவர்ட்டியில் இருப்பாங்க. அந்த ஜனங்க வந்து களிமண்ணால் வீடு கட்டியிருப்பாங்க, இல்லைன்னா டின்னால் வீடு கட்டியிருப்பாங்க, மெட்டல் ஷீட்ஸ்னால் வீடு கட்டியிருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்படுறவங்க. இடம் வந்து அவங்களுக்கு சொந்தம் கிடையாது. இது பொது இடமா இருக்கும். அதாவது டெல்லி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியோட இடமா இருக்கும், இல்லைன்னா ரயில்வேஸோட இடமா இருக்கும், இல்லைன்னா சிபிடபிள்யூடியோட இடமா இருக்கும். அங்கே இது வந்து கேஜ்ரி என்ன பண்ணியிருக்காருனாக்கா, பாஜக வந்து ஏழைகளின் எதிரி அப்படிங்கிற விஷயத்த ஒரு 10 வருஷமாக, அதுவும் குறிப்பாக இந்த மக்கள் மத்தியில் நல்ல இன்கிரெயின் பண்ணியிருக்கார். 1675 ஃப்ளாட்ஸை இந்த ஜுகி ஜோப்ரிக்கு ஆட்காருக்கு மோடிஜி கட்டி கொடுத்தாச்சு ஆவாஸ் யோஜனால. பாக்கியும் நிறைய செய்ய வேண்டியது இருக்குது. ஏன்னாக்கா நமக்கு நிறைய பேர் அந்த மாதிரி வாழ்வாதாரத்தில் இருக்கிறாங்க. அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஷாக்கூர் பாஸ்தி அப்படின்னு ஒரு இடத்த எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 50 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த இடத்துல அவங்க குடுத்தனம் இருக்கிறாங்க. சுமார் 5000 செட்டிலர்ஸ் இருக்கிறாங்க. இது மாதிரி டெல்லி பூராவுமே அன்பிளான்டு செட்டில்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது. பிளாஸ்டிக் இதில் கூட வாழ்கிறாங்க, டென்ட்டில் கூட வாழ்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னாக்கா போலீஸ்காரருடைய தொந்தரவு கிடையாது, இங்கே பயம் இல்லை. ஆனாக்கா எப்போ வெளியேற்றிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு நினப்பு இருக்குது. கரண்ட்டு கிடையாது, கான்க்ரீட் கூரை இல்லாததுனால அவங்களோட ஹாரபிள் வின்டர்ஸ் நினச்சி பாருங்கள், நம்மளை விட மோசமான இது இருக்கும். அப்புறம் தண்ணி வந்து லாரியில் தான் அவங்க எடுத்தாகணும், தண்ணி வசதி இல்லை. ஸோ அந்த குளிரில் அவங்க ரொம்ப சிரமப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அது வந்து அப்படி தான் அமைஞ்சிருக்கு அவங்களுக்கு வாழ்க்கை. ஏன்னாக்கா நான் அதை தான் இப்போது டிஸ்கஸ் பண்ணுறேன். இப்படி 4.2 லட்சம் ஜே ஜே கிளஸ்டர்ஸ், அதாவது ஜுகி ஜோப்ரி கிளஸ்டர்ஸ் இருக்குது அப்படின்னு இருக்கதாக சொல்கிறாங்க. அதாவது 15% டெல்லி பாப்புலேஷனே அப்படி இருக்குது. அதனால் டெமோக்ரஃபியே சேஞ்ச் ஆயிடுச்சு நம்மளுடைய நாட்டின் தலைநகரத்துக்குன்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் என்னதான் வேலை பார்க்குறாங்க அப்படின்னாக்கா வீட்டு வேலைக்கு போகிறாங்க பெண்கள்னா, அப்புறம் வந்து சின்ன சின்ன ஸ்டால்ஸ் போட்டு நடத்துகிறாங்க. பெரிய ஸ்கில்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை அவங்களுக்கு, வேறு எங்கேயும் வேலைக்கெலாம் போக முடியாது. ஸோ இந்த சம்பாத்தியத்தை வச்சுட்டு தான் அவங்க அதனால் இந்த இடத்துல இருந்து வெளியேறவே மாட்டாங்க. இந்த கூட்டத்துக்குள்ள பாஜக வந்து போகிறது ரொம்ப சிரமமாக தான் இருந்திருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னாக்கா இதெல்லாமே சட்டவிரோதமான குடியிருப்புகள். அதனால அந்த ஜனங்கள்கிட்ட திரும்ப திரும்ப ஆப் வந்து ஒன்றை வெளியேற்றிடுவாங்க பாஜக வந்தால் விட்டுறாத அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு 10 பயங்காட்டி வச்சுருந்தாங்க 10 வருஷத்துக்கு மேலே. இப்போது பாஜக வந்துட்டுன்னா உன்னோட வீடை இடிச்சிரும், இலவசமாக உனக்கு கிடைச்சிட்டு இருக்கிற நிறைய விஷயங்கள் கிடைக்காம போயிடும், அப்புறமா எதுவுமே கிடைக்காது, மலிவு விலையில் கிடைக்கிற உணவு கூட உனக்கு கிடைக்காம போயிடும், மருத்துவ உதவி டெஃபினட்டாக கிடைக்காது அப்படின்னெல்லாம் சும்மா பொருளையை கிளப்பி விட்டு அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டும் இந்த பயங்காட்டி மெயின்டைன் பண்ணி வச்சுட்டே இருந்தாங்க. அதுதானே அவங்களோட ஓட் பேங்காக இருந்தது. அதனால இப்போது 675 ஸ்லம்ஸ், இந்த மாதிரி ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, 3 லட்சம் வீடுகளுக்கு மேலே இருக்குது. எப்படி தான் பிஜேபி இதை சமாளிச்சாங்கன்னு எனக்கு தெரில. ஆனால் ரொம்ப உள்ளே போய் கேட்டாக்கா சேவா பாரதியோட பங்கு வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு செய்தி வருது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அப்புறம் இந்த நலத்திட்டங்களை நம்பி தான் பெரும்பாலான ஜனங்க, அதாவது இந்த இதில் ஜுக்கி ஜோபரியில் இருக்கிறவங்க இருக்காங்க. 99% இதில் இருக்கிறவங்க அப்படிதான், 100% சொல்லலாம். அப்போது இந்த ஆட்களையும் நம்ம மெயின்டைன் பண்ணி ஆகணும். இங்கே வந்து நல்ல நலத்திட்டங்கள் எல்லாம் கிடைக்குது, அவங்க நல்ல சுகம் கண்டுட்டாங்கங்கிறதுனால நிறைய பேர் மைக்ரண்ட்டாக இந்த மாதிரி தலைநகரத்துக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஜெயிச்சாச்சு, ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மேலே மிகப்பெரிய சவால் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நன்றி.